நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைப்பதற்கு நம்ம என்ன செய்யணும், என்ன உணவு சாப்பிடணும் அப்படின்னு வரும்போது முதல்ல தேவைப்படுகின்ற உணவு எதுனா பசலைக்கீரை, ஸ்பினாச்சுன்னு சொல்லுவோம். இந்த ஸ்பினாச்சை பொதுவாக ஒரு விட்டமின் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் தெரியுமா? பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் விதவிதமான விட்டமின்கள் இருந்தாலும் சில உணவுகளில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறது, சிலதில் B12 அதிகமாக இருக்குது, சிலதில் சி சத்து அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? எல்லா விதமான விட்டமின்களும் தேவையான மினரல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மெக்னீஷியம், இது சார்ந்த மினரல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கனிமங்களும் ஒன்றாக சேர்த்து ஒரு 4 கீரை காய்கறிகள் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் ஒரே கீரையில் கிடைத்தால் எப்படி இருக்கும்? அதுதான் பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையை இன்சுலின் போடுகின்ற போடாத எந்த வகை சர்க்கரை நோயாளியாக இருந்தாலும் உடலில் இருக்கக்கூடிய உடலை காப்பாற்றுகின்ற அணுக்கள் உடலுக்கு எதிராக வேலை செய்து உடலுடைய அணுக்கள் இன்சுலினை எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு தடுக்கின்ற அந்த ரெசிஸ்டன்ஸ், ஆட்டோ இம்யூன் சொல்லக்கூடிய ஒரு வகையான சர்க்கரை நோய்க்கு பசலைக்கீரை உணவாக சாப்பிட்டாலே இந்த ரெசிஸ்டன்ஸ் படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு உலகமே வியந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சர்க்கரை நோய் முதல்லலாம் 60 வயசில் ஆரம்பிக்கும், 80 வயது வரும்போது அவங்க இன்சுலின் போட்டுப்பாங்க. ஆனால் இப்போ சர்க்கரை நோய் 20 வயதில் ஆரம்பிக்குது, 40 வயதில் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் ஆகி விடுகிறது. அப்போ எதை கொண்டு இவர்களுடைய வாழ்நாளை நீட்டிக்க முடியுங்கிற கவலை இன்றைக்கு விஞ்ஞானிகளுக்கும் மருத்துவ ஆய்வாளர்களுக்கும் பெரிய சவாலாக இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இந்த சவால் பல ஆண்டுகளுக்கு முன்பே, ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே நம்முடைய தமிழ் மருத்துவத்தில், ஆயுர்வேத மருத்துவத்தில் பசலை கீரையை இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு மிகப்பெரிய உணவாக சொல்லி இருக்கிறத பார்க்குறோம். அந்த காலங்கள்லாம் சர்க்கரை நோயாளிகள் இருக்கக்கூடிய வீடுகளில் வடித்த அரிசி உணவு, பொதுவாக கைக்குத்தல் அரிசியோ அல்லது சிகப்பு அரிசியோ வேக வைத்து கஞ்சி எடுத்த அந்த அரிசியில் இந்த பசலைக்கீரை துவையல் அல்லது கொத்துமல்லி துவையலை முதல் உணவாக சாப்பிட்டு வழக்கமான உணவுகளை சாப்பிடுகின்ற வழக்கம் இன்றும் கிராமங்களில் இருக்கிறத பார்க்கலாம். ஸோ பசலைக்கீரை இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த மருந்து அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
முருங்கைக்கீரை எப்படி பசலைக்கீரையை ஒரு சத்து நிறைந்த ஒரு குண்டு அப்படின்னு சொல்கிறோமோ, அதே போல் முருங்கைக்கீரை அதை விட 1000 மடங்கு சக்தி மடந்திருக்கக்கூடிய ஒரு மருந்தாக நம்ம பார்க்கிறோம். ஜீரண மண்டலத்துக்கு நல்லது, ஈரலுக்கு நல்லது, கணையத்திற்கு நல்லது, எலும்புகளுக்கு நல்லது, தசை இறுக்கத்துக்கு நல்லது, இனப்பெருக்க மண்டல உறுப்புகளுடைய செயல்பாடுகளுக்கு நல்லதுன்னு சொல்லி நிறைய வகையான நல்ல விஷயங்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தான் முருங்கைக்கீரையை குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாக சாப்பிடுகின்ற கலாச்சாரம் நம்முடைய தமிழ் கலாச்சாரம். அந்த மாதிரி முருங்கைக்கீரையை குறைந்தது வாரம் ஒரு முறை, பெரியவர்களாக இருந்தால் 150 கிராமும், குழந்தைகளாக இருந்தால் 25லிருந்து 50 கிராமும் ஒரு நாளைக்கு எடுத்து வந்தாலே போதும். இன்றைக்கு வாழ்வியல் மாற்றங்களாக பெரும்பாலான நோய்களாக நாம் பார்க்கக்கூடிய நோய்கள் எதுவுமே இல்லாமல் உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதையும் நோயுடைய தன்மை குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். பசலைக்கீரை எவ்வளவு ஒரு வீரியமான ஒரு உணவோ சர்க்கரை நோய்க்கு, முருங்கைக்கீரை அதைவிட சிறந்த உணவுன்னு சொல்லுவோம்.